Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த கரூர் வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து அதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார். எப்படி பார்க்கலாம் சார் இதை?
அதாவது இது அந்த வழக்கு அந்த மனு ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தை மிக தெளிவாக அந்த ஆர்டர் காப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி நீங்கள் சார் ஒன் மேன் கமிஷன் போட்டீங்க, ரைட்டு, அருணா ஜெகதீஷன் கமிஷன், மறுநாளே அரசு அதிகாரிகள் போய் எப்படி பேட்டி கொடுப்பீங்க? அப்போ நீங்களே தீர்ப்பு எழுதுறீங்களா? இது எப்படி சரியாக இருக்கும்? இது விசாரணை கமிஷனை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ரெண்டாவது, ஒரு நீதிமன்றத்தில் தனி நீதிபதி வழக்கை எடுக்கிறாரு, பெஞ்சு எடுத்த வழக்கை இவர் எடுக்கிறாரு, அதுவே தப்பு.
ம்.
அவர்கிட்ட கேட்டது வேற ஒரு கோரிக்கை. ஆனால் அவர் வாண்டடாக எதிர்கட்சி இது தவெகவெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு அவர் எஸ்ஐடி போடுறாரு.
ஆமாம்.
இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ எஸ்ஐடி ஒரு பக்கம் விசாரிக்கும், இவங்க ஒரு பக்கம் விசாரிப்பாங்க. அரசே இந்த விசாரணை எந்த கோணத்தில் போகணும், அரசு அதிகாரிகளை பேட்டியாக கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த விசாரணை முறையாக நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாய்க்கா வரப்பு தகராறு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரே விசாரணைக்கு பாதிக்கப்படுறவராகவும் குற்றஞ்சாட்டப்படுறவராகவும் ஒருவரே விசாரணை கமிஷனுக்கான இதுவாக இருக்கும்போது இந்த விசாரணை எந்த கோணத்தில் போகணும் எங்களுக்கு இது இல்லை. எங்களுக்கு தேவை நீங்கள் கேடு கெட்டு போகணும். 41 பேர் உயிரிழந்தவர்களுக்கு அவர்களுடைய உறவினர்களுக்கு தங்கள் வீட்டில் எப்படி உயிரிழந்தாங்க நியாயம் கிடைக்கணும், அதற்கான காரணம் தெரியணும். அதுக்கு காவல்துறை, சென்னை தமிழக காவல்துறை விசாரணை போதாது, சரி இருக்காது நாங்கள் கருதுறோம். அதனால சிபிஐ விசாரணை கொடுக்குறோம். இதுதான் அவங்களுடைய தீர்ப்புடைய சாராம்சம்.
ஓகே
இடைக்கால தீர்ப்பில் இப்படி கொடுத்துட்டாங்கன்னா இடைக்காலமாக தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் ரன் ஆகுது வழக்கு. அவங்க என்ன அப்படியே சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் எங்களை வந்து அணுகுங்க. இப்போ இது வழக்கு சரியாக விசாரணை நடத்தலையா? உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் 3 IPS அதிகாரிகள் கொண்ட, அந்த IPS அதிகாரிகள் தமிழர்களாக இருக்கக்கூடாது, கொண்ட ஒரு விசாரணை குழு. அவங்க வந்து அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பாங்க. பிரச்சனைனா அப்பப்போ எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு dmk சைடில், அரசு சைடில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வாங்க, சிபிஐ தப்பாக நடக்குது இதுனா நீங்கள் வாங்க, பாதிக்கப்பட்ட பிரச்சனை நீங்கள் வாங்க, வழக்கு விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு, முடியல, முடிச்சு வைக்கல அப்படின்னா இவங்க இதுக்கு எதிராகவே போயிட்டு பழையபடி ஒன் மேன் கமிஷன் வேணும், பழையபடி எஸ்ஐடி வேணும் அப்படின்னா எப்படி ஒத்துக்கும்?
சார். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில் அப்படி சொல்லி சாதிச்சிருக்காங்க சார் தமிழ்நாடு அரசு.
இடைக்கால தடை.
எதில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு யார் கொடுத்தா சிபிஐ விசாரணை?
ஆம்ஸ்ட்ராங்கோட வழக்கில் வந்து 3 தடவை போயிட்டு 4வது தடவை.
அதுவும் இதே நீதிபதி தான்.
ம்.
சிபிஐ விசாரணை யார் கொடுத்தா? ஆம்ஸ்ட்ராங் வழக்கு குற்ற வழக்கு விசாரணைலாம் நடந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதில் பிரச்சனை, அடையாளம் காட்டுறதுல பிரச்சனை, அதனால் இந்த வழக்கு வந்து சரியாக இது பண்ணல, அதனால் சிபிஐ விசாரணை உத்தரவிடுன்னு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது.
ம். ஆமாம்.
இவர்கள் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அவங்க வந்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ண ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி பண்ணுறீங்களே, இதெல்லாம் வழக்கு விசாரணையே முடிஞ்சிடுச்சு, அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த கோர்ட்டில் இது பண்ணீங்க. இப்போ போயிட்டு இந்த மாதிரி சிபிஐனா சிபிஐக்கு எவ்வளோதான் பழு தாங்கும், அதனால் நினச்சதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை இது பண்ண முடியாதுன்னா அவங்க தடை விதிக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
உச்சநீதிமன்றமே சிபிஐ விசாரணைக்கு சொல்கிறதுக்கும் உயர்நீதிமன்றம் வந்து விசாரணை கொடுத்த விஷயம், அந்த சார்ஜ் ஷீட்டு வழக்கு விசாரணை நடந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண விஷயத்தில் நீங்கள் இப்படி பண்ணது சரியில்லைன்னு கொடுக்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. மலைக்கும் மடுக்கும் எவ்வளோ வித்தியாசம். அதனால் அதனாவது சரி நான் கேட்குறேன், இது வந்து 2 நாள் ஆகுது. நேற்று காலையிலேருந்து இது நான்லாம் கூட ட்வீட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் தான் பண்ணேன்னு நினைக்கிறேன். அந்த ஹைகோர்ட்டு செய்தியாளர் இம்ரானுல்லா ஹிந்து அவருடைய இதை கோட் பண்ணி நான் தமிழில் அதை அப்படியே இது பண்ணி போட்டு, என்ன பண்ணுறீங்க நீங்கள், தமிழக அரசு பயப்படுதா அப்படின்லாம் கேட்டு போட்டேன்.
ஆமா. ம்.
ஆனால் நீ அதை எடுத்து கூட ஒரு அறிக்கை விட்டுருலாம். இப்போ வரைக்கும் அறிக்கை வரல.
இன்னும் பார்த்துருக்க மாட்டாங்க சார்.
சரி, நான் கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன்.
சார் இப்பதான் சார் மழைக்கே விட்டுருக்காங்க.
மாநில நிர்வாகியை ஒருத்தர் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி உடனே கேவியட் மனு தாக்கல் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வழக்கில் அவங்க போகிறாங்கன்னா இவங்க கேவியட் மனு, நாங்கள் அந்த மனுதாரராக இருக்கிறதுனால எங்களை கேட்காம எந்த ஆர்டரும் போடக்கூடாதுன்னு கேவியட் மனு போடலாம், வழக்கில் எங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அது போடுங்க.
ம்.
ரெண்டாவது அறிக்கை உடனே திமுக அரசு பயப்படுகிறதா, விசாரணை முறையாக செல்கிறது என்பதால் பயமா, யார் சிக்குவார்கள், அதனால் வர பயமான்ற மாதிரி அறிக்கை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம்.
இதுக்கு பிறகு நம்ம என்ன வாழைப்பழத்தை உரிச்சி தான் கொடுக்க முடியும், மிக்சியில் போட்டு அரைச்சா கொடுக்க முடியும்? இதுக்கு கூட இவங்களால ரியாக்ட் பண்ண முடியலன்னா, அதுவும் எவ்வளோ 48 மணி நேரமாக ரியாக்ட் பண்ண முடியலன்னா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? இதை விட கடுமையான வேலை ஏதாவது செஞ்சிட்டு இருக்காங்களா? மழை வெள்ள பாதிப்புகளை போய் பார்த்துட்டு இருக்காங்களா?
சார், புதுச்சேரியில் அந்த ரோட் ஷோக்காக அவங்க ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க சார். ஒருவேள அதில் டைவர்ட் ஆகிருப்பாங்க.
இது அதனால் லெட்டர் எழுதி எழுதி அடிச்சு அடித்து மறுபடியும் மறுபடியும் எழுதினே இருக்கிறாங்களா? ரோட் ஷோ அவங்க கொடுப்பான்.
இல்லை.
ஒரு ரோட் ஷோ நடத்தி தான் நல்லா சரித்திர சாதனை பண்ணிக்கிறீங்க.
சார் அவங்க அதை நடத்தணுன்ற அந்த மைண்ட் செட்ல இருந்தாங்கல்ல சார். இப்ப அது தடை அப்படின்னும் போது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கும்.
ஆமாங்க, அதுக்கு பதிலாக நீ மீட்டிங்கில் அட்டன் பண்ணணும். ரோட் ஷோ நடத்தி தான் பெரிய சாதனை பண்ணிட்டீங்கல்ல கரூரில், மறுபடியும் ரோட் ஷோன்னு என்ன அர்த்தம்? இது எப்படி சரியாக இருக்கும்? இவங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன்ற கதையா பேசுங்க. போய் பிரச்சார கூட்டம் வைங்க. இங்கேருந்து நேராக வாகனத்தில் நேராக கூட்டத்துக்கு போங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி 160 தொகுதிகள் பார்த்துட்டாருல, ரோட் ஷோ போயா பார்த்தாரு? எதுக்கு ரோட் ஷோ போகிறீங்க? உங்களுக்கு எதுக்கு ரோட் ஷோ? உங்களை தான் ஊருக்கே தெரியும்ல. தெரியுது அந்த திமிர்தனம். என் கூடயே இப்படி கும்பலை கூப்பிட்டு வருவேன், அந்த கும்பல் பார்த்தியா எவ்வளோ கும்பல் நான் காட்டுவேன். இது எதுக்கு, யாருக்கு தேவை? நீங்கள் தானே சொல்கிறீங்க எங்களுக்கு தான் எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் எங்களை பார்த்து திரள்றாங்க. அப்போ எதுக்கு ரோட் ஷோ? நீங்கள் வாட்டில் கூட்டத்தை நடத்துங்க. பாண்டிச்சேரியில் போய் 5ஆம் தேதி கூட்டம் பேசுங்க. பேசும்பொழுது அந்த மக்கள்கிட்ட பிரச்சனையை பேசுங்க. அதுதானே ரீச் ஆகும். பேசுறதே பிரச்சனை. 5 நிமிஷம் பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு அங்கிள் இப்படியே பேசுறது. வாக்குறுதினா மோட்டார் பைக் கொடுப்போம், கார் கொடுப்போம். போன இதில் பேசணும்ல, இது எப்படிப்பட்ட எலைட் இதுன்னு.
ஆமா.
இவர் மறுபடியும் யார்? ஆதவ் அர்ஜுனா. மோட்டார் பைக்லாம் கொடுப்போம். சிங்கப்பூரில் எல்லாத்தையும் கார் இருக்குதான். ஏன் சிங்கப்பூரையும் இந்தியாவையும் ஒப்பிட முடியுமா? ஒரு திருச்சி சைஸ் தான் இருக்கும் சிங்கப்பூர்.
ஆமா.
அது ஒரு நாடு. ஹாங்காங் சிங்கப்பூர்லாம் வேற, அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, புற காரணங்கள்லாம். அதை கொண்டு போய் ஒரு தமிழ்நாட்டில் ஸ்டேட்டில் ஒன்று பொருத்துவீங்களா? சோறு இல்லாமல் இருக்கிறான் அவன்கிட்ட போய் கார் இல்லாமல் இருக்கிறான்னு காரை பற்றி யாராவது கவலைப்பட்டாங்களா? கார் வச்சிருந்தா அதுக்கு பராமரிப்பு செலவு, வைக்கிற நிற்கிறதுக்கு இடம், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல. இன்னைக்கு ஓடுற காரில் எப்படியும் 80% லோனில் தான் ஓடிட்டு இருக்கும்.
காரில் அதை பற்றி கவலைப்படுறீங்கன்னா எலைட் அரசு தானே பண்ணுறீங்க. சோறு இல்லாமல் இருக்கிறாங்க டெல்டா விவசாயி, அவனை பற்றிலாம் நீங்கள் அறிக்கை விடணும். அவனுக்கு நான் எதாவது பண்ணுவேன் இதெல்லாம் சொல்லணும். கேட்டால் இதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரத்தை உயர்த்துவாங்க. நான் பார்த்தோமே பிடிஆர் உலகத்தில் இருக்கிற பொருளாதார நிபுணர்லாம் அவனுடைய ஒவ்வொரு மணி நேரமும் அவ்வளோ லட்சக்கணக்கான டாலர் மதிப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட நிபுணர்களை பிடிஆர் கூட்டு வந்து உட்கார வச்சு அவனுங்க மதித்து வந்து உக்காந்து அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க? 4.5 லட்சம் கோடி ரூபா கடன், 27,000 கோடி ரூபா பற்றாக்குறை பட்ஜெட்டு. இவர்கள் அவங்கள இத்தனைக்கும் தெரிஞ்சவங்க, கட்சியை அரசியல் நடத்த தெரிஞ்சவங்க, எல்லாம் பண்ணவங்க.
ம்.
இது ஒன்றுமே தெரியல எந்த ஒரு விஷயத்துலையும். செங்கோட்டையனை போய் நீங்கள் பெரிய தலைவர் நம்பினுக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய கட்சி உங்கள் கட்சி.
சார் அவர் பெரிய தலைவர் தான் சார்.
எப்படி நீங்க என்ன மாட்டீங்க சொல்லுங்க, எப்படி 50 வருஷம் அரசியல் இருந்த பெரியவரா?
சார் 50 வருஷம் அரசியலில் இருந்தவர்.
உங்க வீட்டில் கூட வயசானவர் இருப்பாரு. டேய் என்னடா என்னடா சும்மா சும்மா அந்த நாங்களாம் அந்த காலத்தில் இவ்வளோ புக்கு பை எடுத்துன்னு போவோம், நீ இவ்வளோண்டு லேப்டாப் எடுத்துகிட்டு போற, என்னடா நீ அறிவில்லை உனக்கு?
77 வயசு ஆகுது சார்.
நைனா அங்கே வா தாத்தா, இந்த லேப்டாப் ஓப்பன் பண்ணு, பண்ணிக்க என்ன பண்ணுவாரா? ஏய் நான் யார் தெரியுமா, 50 வருஷம் 60 70 வயசாகுது எனக்கு அப்படின்னா, 70 வயசாகுது இன்னைக்கு நீ என்ன அப்டேட்டாக இருக்கியா? இன்னைக்கு இது இருந்தாலும் போதும் படிக்கலாம், டேப் இருந்தாலும் படிக்கலாம். உன்ன மாதிரி அந்த காலத்தில் புக்கு தூக்கிட்டு போனாங்கன்னா அதுக்கு அந்த காலத்தில் வளர்ச்சி இல்லை, இந்த காலத்தில் வளர்ச்சி இருக்குன்னு நான் தூக்கிட்டு போகிறேன். இவ்வளோ ஒன்று லேப்டாப் வச்சுட்டு வீட்லேயே இருக்கிற, என்னடா வேலை செய்கிற நீ? நாங்களாம் அந்த காலத்தில் என்ன வேலை செஞ்சோம் தெரியுமான்னு சொன்னால், அந்த மாதிரி நீங்கள் மாபெரும் தலைவர் 50 வருஷம் தான்றீங்க. 50 வருடம் இருந்தவருக்கு ஒரு கட்சியில் அந்த கட்சி தலைமையை மீறி இன்னொரு கட்சி தலைமை ஆணையிட்டது, அதுக்காக நான் வேலை செஞ்சேன்னு சொல்கிற மாபெரும் தலைவர்ன்றீங்க. நீங்கள் செய்வீங்களா? நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்க வச்சுக்கோங்க, அந்த கட்சியில் இல்லாமல் இன்னொரு கட்சியில் கூப்பிட்டு ஏம்பா அந்த வேலையை செய்யணும் செய்வீங்களா? இந்த இப்போ இந்தியாவில் இருக்கிறோம், பாகிஸ்தான் வந்து கூப்பிட்டு இந்தியாவுக்கு எதிராக அந்த வேலை செய்யணும், அதுக்கு பேர் என்னது?
தீவிரவாதம் சார்.
துரோகி, துரோகத்தனம் தானே.
ஆமாம் சார்.
நாட்டுக்கு எதிராக செயல்படுறீங்க.
ம்.
அப்போ ஒரு கட்சிக்கு மட்டும் அது விதி பொருந்தாதா? பிஜேபி சொன்னவங்களை செஞ்சேன்னா அப்போ நீங்கள் என்ன தலைவர்? 50 வருஷம் என்ன 50 வருஷம் ஒரு பிஜேபியில் இருக்கிறவங்களை ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த அவர் எடப்பா ஓபிஎஸ்க்காவது புத்தி இல்லைன்னு சொல்லலாம். 2001 தான் வந்தார், அவர் நேராக கொண்டு வந்து வச்சாங்க அவரை, அதனால அவருக்கு புத்தி இல்லை, அவர் எடுப்பார் கைப்பில்லை. உங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? 50 ஆண்டு காலம் இவ்வளோ இருந்துட்டு ஒரு கட்சி சொல்லுதுன்னு அதுக்கேற்ற மாதிரி நான் ஏங்கன்னு வெக்கம் இல்லாமல் பேட்டி வேற கொடுக்குறீங்க. ஓபிஎஸ் கூட சொன்னதில்லை என்றைக்குமே. நான் தான் தர்ம யுத்தம் பண்ணேன்னாரு. குருமூர்த்தி தான் சொன்னார், ஏய் நான் சொல்லி தான் அப்போ உக்காந்தாருன்னு. இவரு ஆனால் அவங்க சொல்லி தான் நான் வேலை செய்கிறேன்னா வெக்கம் இல்லாமல் ப்ரெஸ் மீட்டில் ஒத்துக்கிறாரு. இவரை போய் பெரிய தலைவர் தான்றீங்க. வேற
சார் அவர் பெரிய தலைவராக இருந்த சார் 3 நாள் அவரே கவர் பண்ணாங்க சார் மீடியாலாம்.
மீடியா கவர் பண்ணுறதெல்லாம் கணக்கா? அப்போ லக்ஸஸ் கார் இருக்குது இல்லை, விஜய் வச்சிருக்க கார், அது கூட பெரிய கார் தான். ஏன்னா அந்த காருக்கு டயரில் கொண்டு போய் வச்சிருந்தான் கேமராவை 2 நாளாக கார் சுற்றுது.
ம்.
அந்த பஸ்ஸு வந்துச்சே, அந்த பஸ்ஸு இதெல்லாம் டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. இப்போ எங்கே போச்சு அந்த மீடியா?
ஓகே.
அந்த 3 நாளைக்கு கவர் பண்ணால் பெரிய தலைவரா?
நாலாவது நாள் எங்கே போனார்? இப்போ எங்கே இருக்காரு செங்கோட்டையன் சொல்லுங்கள்.
ஈரோட்டில் இருக்கார் சார். ஈரோட்டில் இருக்கார் சார்.
எதுக்கு ஈரோட்டில் இருக்கணும்? சென்னையில் தானே இருக்கணும். இந்த கட்சி தலைமையில் சென்னை தானே.
ஆமாம் ஆமாம் சார்.
ஈரோட்டில் இருக்கிறார் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
தலைமை அலுவலக
நான் சொல்கிறேன், அவர் வந்து இதில் இருக்கார், கோயம்புத்தூரில் இருக்கிறாரு.
பக்கத்து பக்கத்தில் தான் சார் போயிருப்பார் சார்.
கோயம்புத்தூர் ஈரோடும் பக்கம் பக்கமா? சரி விடுங்க, நான் கடலூரில் இருக்கிறாருன்றேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? சும்மா செங்கோட்டையனா ஈரோடு, ஒன்றும் ஈரோட்டில் இருக்கிறாருங்களா? மீடியா எங்கே கவர் பண்ணுது? சிபிஐ விசாரணை போனாங்கல்ல தமிழக அரசு, செங்கோட்டையன் வந்து பேச வேண்டியது தானே?
ம் ம்
சார் இல்லை சார், 2 நாள் முன்னாடி மழையெல்லாம் பாதிக்கப்பட்டதால அவங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் போய் இரவு நேரத்துல போய் பார்த்தாரு சார் செங்கோட்டையன் அவர்கள்.
யாரு? அதாங்க நான் சொல்கிறேன், அவர் மாபெரும் தலைவர் இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கான ஆள் கிடையாது. அவரு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கான ஆள். அவர் அங்கே கூட அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது.
ஓகே
மூணாக பிரியுது ஓட்டு, ஆளுக்கு 30%. கடைசி டைமில் என்ன அடி விழுதோ அதுக்கேற்ற மாதிரி திமுகவோ அதிமுகவோ தவெகவோ ஜெயிக்கும், அவ்வளோதான். இப்போ நிலமை சொல்கிறேன், நாளைக்கு நிலமை தான் மாறும். இவர் அதை தாண்டி மாபெரும் லீடர் கிடையாதுன்றான். ஒரு அக்ரெசிவ் லீடரோ ஒரு புசியை சமாளிக்க முடியுமா பாருங்க. நீங்கள் வேணால் பாருங்க, பார்க்கத்தானே போறீங்க நம்ம காளையனோட ஆட்டத்தை பாருங்க.
சார் ஆனா இப்போ ஆதவ் சொல்றாரு இல்ல சார், சிட்டிங் அமைச்சர் 2 பேரு திமுகல இருந்து வருவாங்க விரைவில் அப்படின்றது, அது உண்மையா இருக்குமா சார்?
அதெல்லாம் வருவாங்க, தேர்தல் நேரத்தில் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் நடக்கும். அவங்க வந்து என்ன யூஸ் இருக்குது? இப்போ இங்கேருந்து அன்வர்ராஜா போனார், 5 பேர் கூட நின்றுருந்தாங்க. எவ்வளோ பேர் போனாங்கன்னா 6 பேர் அன்வர் ராஜாவோடையோ, அதில் 5 பேர் திமுக காரன். அங்கே இருக்கிறவன் பழகு தோசையில் அண்ணா பாப்பா நில்லுப்பா, பேட்டி விடும்போது பின்னாடி நில்லுப்பா, கும்பல் இருக்கிற மாதிரி அப்படின்னு, அவ்வளோதான். மைத்ரேன்னு அது கூட கிடையாது. டிரைவரை வண்டியை விட்டு வா, அப்படி கூட நில்லு, அண்ணா நான் அங்கேயே நிற்கிறேன், நீ போயிட்டு வாண்ணா அப்படின்ட்டான். முடிஞ்சிச்சு.
Okay okay sir.
இவர் நம்ம மனோஜ் பாண்டியன் அவர் மட்டும்தான் போனார். பாவம் பேசினே இருக்கும்போது நம்மளுக்கு பாவம் வந்துச்சு, சும்மா என்ன பேசிட்டு வாயா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க.
தனியாக போனார் சார்.
நடந்துச்சா இல்லையா?
ம்.
அப்புறம் என்ன பெரிய தலைவர், ஐயோ தலைவர் இவர் எவ்வளோ பேர் கூப்பிட்டு போனார்? என்ன கேட்டாங்க, தாவேக்காக்கு இதனால் என்ன லாபம்? 530 பேர் எக்ஸ்ட்ரா லாபம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
530 பேர் போனாங்களா சார்?
அப்படிங்களா? நீங்களே நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் சும்மா அடிச்சு விட்டேன். ஒரு 200 பேர் இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். சரி கொஞ்சம் பெருமையாக சொல்லாமல் 530 பேர் லாபம். 80 லட்சம் பேர் இருக்காங்க, 80,00,530 பேர், அவ்வளோதான். வேற என்ன? தொகுதிக்கு 100 ஓட்டு அந்த மாவட்டத்தில் மட்டும், மற்ற மாவட்டங்கள்லாம் கிடையாது.
ஓகே okay sir.
அவ்வளோதான், வேற என்ன பெரிய லாபம்?
சார், மதுரையில் வந்து தவெக வந்து ஒரு வினோதமான முறையில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தியிருக்காங்க சார். அதாவது
நான் ஊரில் போனால் அடி என்ன அடிச்சு சேர்றா
இல்லை சார், விஜயே உள்ளே வந்து தரா மாதிரி ஒரு கட் அவுட்டை உள்ளே வச்சு உறுப்பினர் சேர்க்கை.
விஜய்க்குள்ளே இருந்து கை விட்டு பண்ணுறாங்க,
அடையாள அட்டை விஜயினுடைய அந்த கட் அவுட் கொடுக்குது சார்.
கட்டுட்டு கொடுக்குதா பண்ணிட்டோம் புதிய முயற்சிகள். அதெல்லாம் போய் எங்க இது இல்லாமல் என்கிட்ட கேட்பீங்க, இதுக்கு இல்லாமல் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க.
சார் விஜய் உயிரோட இருக்கும்போது கட் அவுட் கிட்ட வாங்குறாங்களே சார்.
அவர் தான் வரமாட்டேங்கிறாரு. அப்பப்போ சமைச்ச பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ள போய் உக்காந்துக்கிறாரு. என்னைக்கு வந்தார் கடைசியாக? காஞ்சிபுரம்.
ஆமாம் சார்.
அப்புறம்
செங்கோட்டை நினைப்புக்கு வந்தார் சார், பனையூருக்கு வந்தார் சார்.
ஓ அதுக்கு வந்தார்.
ஆமாம்,
வெளியே வந்ததை கேட்குறேன்.
வெளியே வந்து சார் காஞ்சிபுரம் தான் சார்.
காஞ்சிபுரம் தான் சார்,
காஞ்சிபுரம் கூட வெளியே கிடையாது, தெரியும்ல?
அதுவும் அது அரங்கம்குள்ள.
இதுதான் தலைமையா? வெளியே வருதுன்னா கூட நான் இன்னொன்று கூட சொல்கிறேன், பேட்டிகள் இதன் மூலியமாக கூட வெளியே வரலாம்.
ம்
அன்னைக்கு பேசுனதோட அவ்வளோதான் வரும். இதுதான் நிலைமை.
சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.